الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, ரமலானுடைய மாதத்திலே நன்மை எதிர்பார்த்தவர்களாக இன்றைய ஜும்மா உரை, இன்றைய சொற்பொழிவில் இன்றைய தினம் உங்களுக்கு மத்தியில் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். குர்ஆனை பற்றியான ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆன் என்றால் என்ன என்று சொல்லப்படுகின்ற நேரத்துல கிதாபுல்லாஹில் முனஸ்ஸல், குர்ஆன் என்பது கிதாபுல்லா, இறைவனுடைய வேதம். முதலாவது விஷயம், குர்ஆன் என்பது கிதாபுல்லாஹில் முனஸ்ஸல், இறக்கப்பட்ட இறைவனுடைய வேதம் தான் இது குர்ஆன் என்பது. யார் மீது இறக்கப்பட்டது என்று சொன்னால் அலா நபிஹி, தன்னுடைய தூதர் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்த ஒரு வேதம் தான் இந்த திருமறை குர்ஆன் என்பது. இந்த திருமறை குர்ஆனை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற நேரத்தில் ஒரு மிகப்பெரிய சவாலாக சொல்லுகின்றான். இந்த உலக மக்கள் அனைவருக்குமான ஒரு மிகப்பெரிய சவாலாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். இந்த உலகத்தில் உங்களுக்கு யாரையெல்லாம் அழைக்க வேண்டுமோ, உதவிக்கு யாரையெல்லாம் அழைக்க வேண்டுமோ அனைவரையும் நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள். அழைத்துக் கொண்டு இது போன்ற ஒரு குர்ஆனை நீங்கள் உண்டாக்கி காட்டுங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சவால் விடுகின்றான். அவர்களால் எது வரைக்கும் கொண்டு வர முடியாது என்று சொன்னால் மறுமை நாள் வரைக்கும் அவர்களால் இது போன்ற ஒரு குர்ஆனை இந்த உலக மக்கள் அனைவரும் சேர்ந்தாலும் கூட மறுமை வரைக்கும் இது போன்ற ஒரு குர்ஆனை, ஒரு வசனத்தை கூட கொண்டு வர முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். எனவேதான் குர்ஆன் என்பது ஒரு அற்புதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. குர்ஆன் என்பது ஒரு மிக மிக அற்புதமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் பெரிய அற்புதங்கள் என்று அவர்களுக்கு நடக்கவில்லை. ஏனைய நபிமார்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல அற்புதங்களை வழங்கி இருக்கின்றார். அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய ஒரு அற்புதம் தான் இந்த குர்ஆன் என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்பது குர்ஆன் என்பது. காரணம், அற்புதம் என்றால் என்ன? அது போன்று இன்னொருவரால் செய்ய முடியாது, வேறு யாராலும் அது போன்று செய்து காட்ட முடியாது. இதுதான் அற்புதம் எனப்படும். அப்ப குர்ஆன் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இந்த அனைத்து உலக மக்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனை சொல்லுகின்றான், இந்த குர்ஆன் என்பது உலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒன்று என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். தன்சீலுல் கிதாப் மினல்லாஹில் அசீஸில் ஹகீம். இது உயர்ந்தோனாகிய ஞானமிக்கோனாகிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனிடமிருந்து வந்த ஒரு வேதம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டிவிட்டு வேறொரு வசனத்தில் சொல்லுகின்ற நேரத்தில் லா ரைப ஃபீஹி, எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத மிக தூய்மையான ஒரு வேதம். காரணம், இந்த உலகத்துல எத்தனை புத்தகங்கள் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு இடத்தில் சந்தேகம் வந்துவிடும், அல்லது தவறு நிகழ்ந்துவிடும், அல்லது ஏதாவது ஒன்று ஏற்பட்டுவிடும். ஆனால் இறைவனுடைய வேதத்தை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. முழுக்க முழுக்க உண்மையான தூய்மையான மனிதர்களுக்கு அனைத்து பகுதிகளிலும் வழிகாட்டக்கூடிய ஒரு வேதம் என்று சொன்னால் இந்த அல் குர்ஆன் தான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் பல இடங்களில் குறிப்பிட்டு காட்டுகின்றார். தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எக்கச்சக்கமான இடங்களில் இந்த குர்ஆனை பற்றி பேசுகின்ற நேரத்தில் இந்த குர்ஆன் என்பது மனிதர்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியது, இந்த குர்ஆன் என்பது மனிதர்களை வழிநடத்தக்கூடியது, இந்த குர்ஆன் என்பது மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியது, இந்த குர்ஆனில் எந்த வகையான தவறுகளும் இல்லை, இந்த குர்ஆனில் முடிந்தால் ஒரு தவறை கண்டுபிடித்து காட்டுங்கள், அல்லது இது போன்ற குர்ஆனை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் அதிகமான இடங்களில் இந்த குர்ஆனை பற்றி பேசுகின்ற நேரத்துல அதனுடைய சிறப்புகளை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். அன்புள்ள சகோதரர், நாமெல்லாம் சொல்றோம் திக்ரு செய்யணும். என்ன சொல்லுவோம்? திக்ரு செய்யணும், அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும் என்று நாம் சொல்லுவோம். திக்ருகளிலேயே மிக உயர்ந்த ஒரு திக்ரு இருக்கும் என்று சொன்னால் அது அல் குர்ஆன். குர்ஆனை நம்ம ஓதுவதுதான் திக்ருகளிலே மிக உன்னதமான மிக உயர்ந்த ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், வல திக்ருல்லாஹி அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை நினைவு கூறுவது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த திக்ருகளில் மிக உயர்ந்தது எது என்று சொன்னால் உலமாக்கள் சொல்லுகின்ற நேரத்தில் இந்த குர்ஆனை நாம் சரிவர ஓதுவதுதான் திக்ரு செய்வதிலே மிக உயர்ந்த திக்ரு என்று சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப குர்ஆன் என்பது மிக உயர்ந்த ஒரு திக்ராக இருக்கின்றது. அதை நாம் ஓதுவதால் நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஹதீஸ் தான். சாதாரணமாக நாம் குர்ஆனில் ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 நன்மைகள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகின்றார்கள், அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். அலிஃப் என்பது ஒரு எழுத்து, லாம் என்பது ஒரு எழுத்து, மீம் என்பது ஒரு எழுத்து. அப்ப அலிஃப் லாம் மீம் என்ற சாதாரண ஒரு வார்த்தையை நாம் ஓதுவதால் நமக்கு எவ்வளவு கிடைக்குது? ஒரு இலகுவான லேசான ஒரு வார்த்தையை நாம் ஓதுவதால் நமக்கு 30 நன்மைகள் கிடைக்கின்றது. அப்ப நம்ம குர்ஆனை தொடர்ச்சியாக ஓதுவோம் என்று சொன்னால் நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், நமக்கு எந்த அளவிற்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த குர்ஆன் என்பது நாளைக்கு மறுமையில் மனிதனுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாளைக்கு மனிதனை விட்டு எல்லாம் சென்று விடுகின்ற நேரத்துல இந்த குர்ஆன் தான் மனிதனுக்கு பரிந்துரையாக வந்து நிற்கும். அந்த மனிதனுக்கு யாரெல்லாம் சொர்க்கத்தை கூடி என்பதற்கான ஒரு பரிந்துரையாக இந்த குர்ஆன் தான் வந்து நிற்கும் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த குர்ஆனுடையதான நம்முடைய தொடர்பை நாம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆன் ஓதுவது முடிந்த அளவிற்கு இன்றைக்கு இப்ப நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் குர்ஆனை ஓதுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் நமக்கு இருக்கின்றது. குர்ஆன் நம்முடைய கையில் இருக்கின்றது, அதே நேரத்தில் நம்முடைய மொபைல்ல இருக்கு. அல்லது நம்மால் ஓத முடியாவிட்டாலும் கூட கேட்பதற்கான பல வாய்ப்புகளையும் கூட குர்ஆனுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைக்கு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். இவ்வளவு வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நம்முடைய நிலைமை இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனை மறந்த மக்களாக அதிகமான மக்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆனையே ஓத தெரியாத மக்களாகத்தான் நம்மில் அதிகமானவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு கை சேதம்! அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மகிட்ட டைரக்டா வந்து பேசுவானா? பேச போவான்? பேச மாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறைவனுடைய வார்த்தையை இந்த உலகத்தில் இறக்கி இதன் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களிடத்துல பேசுறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்ல வருகின்றான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் குர்ஆனை நாம் ஓதி பழக வேண்டும். தமிழிலோ அல்லது அரபியிலோ ஏதோ ஒரு மொழியில் நாம் குர்ஆனோடு தொடர்பு கொள்வோம் என்று சொன்னால்தான் இறைவனோடு நாம் தொடர்பு பட முடியும், இறைவனுடைய வார்த்தையோடு நாம் தொடர்பு பட முடியும். இன்றைக்கு எவ்வளவு மக்கள் பேசுவதையெல்லாம் நாம் கேட்கின்றோம். யூடியூப்லையும் சரி, மற்ற மற்ற ஊடகங்களையும் சரி, எவ்வளவு மக்கள் இவர் என்ன கருத்து சொல்றாரு, அவர் என்ன கருத்து சொல்றாரு, நியூஸ் பேப்பர்ல பாக்குறோம், இவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த நாட்டு அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நாட்டு பிரதமர் என்ன சொல்லியிருக்காரு என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்றோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்லி இருக்கின்றான் என்பதை நாம் எதன் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்? குர்ஆனை ஓதினால்தான், குர்ஆனுடைய தமிழாக்கத்தை படித்தால்தான் நாம் இறைவன் என்ன சொல்ல வருகின்றான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள முடியும். அப்ப இறைவனோடு நாம் தொடர்பு கொள்வதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு ஊடகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குர்ஆனை ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் இன்றைய சமுதாயத்தினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், குர்ஆன் இருந்தாலும் கூட, குர்ஆன் இலகுவாக அவர்களுடைய கையில் கிடைத்தாலும் கூட குர்ஆனை புறக்கணித்த மக்களாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கின்ற நேரத்தில் குர்ஆனை ஒரு மூலையில் வைத்து தூசி தட்டுகின்ற அமைப்பு தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர, அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆன் செயல்படுகிறதா, பயன்படுத்துகிறதா, ஓதுகின்றோமா அல்லது கேட்கின்றோமா என்பதையெல்லாம் எடுத்து பார்த்தால் குர்ஆனுக்கும் நமக்கும் இடையிலான மிக தூரமான ஒரு இடைவெளி இருப்பதை நாம் காண முடிகின்றது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் குர்ஆனை நாம் புறக்கணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக ஆக்கிவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்ற நேரத்தில் வகால ரசூல், ஒரு தூதர் சொன்னார், இன்ன கௌமி தகது ஹாதல் குர்ஆன மஹ்ஜூரா, யா அல்லாஹ், என்னுடைய சமூகம் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்ட ஒன்றாக ஆக்கிவிட்டது என்று ஒரு தூதர் கூறுவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றார். இப்போ நம்முடைய வாழ்க்கையும் அப்படி ஆக்கிக் கொள்ளக்கூடாது. குர்ஆனை புறக்கணிக்கப்பட்ட ஒரு விஷயமாக நாம் ஆக்கிவிடக் கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்தை எடுத்து பார்த்தால், இந்த ரமதானுடைய மாதத்தில் குர்ஆன் ஓதுவதற்கென்று உலமாக்கள் நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கின்றார்கள். இந்த குர்ஆனை பற்றி சொல்லுகின்ற நேரத்துல இந்த குர்ஆன் இறங்கிய மிக முக்கியமான மாதமே எதுதான்? ரமதான் மாதம் தான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 4 மாதங்களை புனிதமாக்கி இருக்கின்றார். அதிலும் மிக முக்கியமான ஒரு மாதமான ரமதான் மாதத்தில் தான் இந்த குர்ஆனை இறக்கி இருக்கின்றான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். எனவே இந்த ரமதான் மாதத்தை நாம் குர்ஆனை ஓதுவதற்கான, குர்ஆனை பயிற்சி செய்வதற்கான ஒரு மாதமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமதான் மாதத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக குர்ஆன் ஓதினார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ரமலானில் இந்த அளவுக்கு குர்ஆன் ஓதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் இந்த மாதத்தில் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதுவோம் என்று சொன்னால், குர்ஆனோடு தொடர்பு கொள்வோம் என்று சொன்னால், குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுத்துவோம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கான மிகப்பெரிய கூலிகளை நமக்கு தயாராக இருக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். எனவே நம் இந்த ரமலானை குர்ஆன் ஓதுவதற்கான மிக முக்கியமான ஒரு மாதமாக ஆக்கிக் கொண்டு அதன் மூலம் பயனடையக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.